நம்ம நாட்டுடைய கடன் வந்து ஒரு மூன்று லட்சம் கோடி இருந்தது. இப்போ இந்த அஞ்சு வருஷத்துல ஒம்பது லட்சம் கோடி ஆயிடுச்சு. ஆனால் உனக்கு என்ன, உனக்கு எங்கே வலிக்குது, நீ ஏன் கட்ட போற அப்படின்னு நான் கேட்கலங்க. இன்டர்வியூல வந்து ஒரு தற்குறி ஒன்று கேட்டுது. கேவலமா இல்லை?
என்ன சார்?
நிறைய வேலை செலவு பண்றோம்ல, மெட்ரோவுக்கு அவ்வளோ செலவு பண்றோம்.
ம் ஓகே, அது எப்போ குறையும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும்ல சார்.
செலவு பண்ண திருப்பி கட்டணும்ல. எது குறையணும்?
அது நமக்கு அது கடன் சுமை அப்படியே எடுத்துக்க முடியாதா சார்?
இல்ல இல்ல எது குறையணும்னு கேட்டேன். அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
இல்ல நீங்க பதில் சொல்லுங்க எனக்கு.
ம்
உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
கடன் திருப்பி கட்டணுமா? நம்ம கட்டணும்.
கட்டணம் சார்.
எப்படி கட்டுவீங்க?
மின் கட்டணத்தை உயர்த்துறது, போக்குவரத்துல எல்லாத்தையும் உயர்த்துவாங்க.
மின் கட்டணத்தையும் போக்குவரத்து கட்டணத்தையும் சொத்து வரியையும் வீட்டு வரியையும் உயர்த்தினா யார் அதை கட்ட போறது?
நாங்க தான் சார் போறோம்.
நம்ம தானே கட்டணும். கேட்கறான் அந்த ஆளு, அறிவு இல்லாம உனக்கு என்ன வந்துச்சுன்னு இல்லையாச்சே. அரசாங்கம் கடன் வாங்கினா உனக்கு என்னன்னு சிட்டிசனை பார்த்து கேட்கிற. அரசாங்கம் கடன் வாங்குச்சுன்னா என்ன முதலமைச்சர் வீட்டுல இருந்தா எடுத்து கொடுப்பாரு?
அந்த ரெண்டு கோடி காரை வித்து கொடுப்பாரு போல சார்.
கொடுப்பாரா?
உங்க அப்பா வாங்கியிருந்தாலோ அல்லது உங்க அம்மா வாங்கியிருந்தாலோ அப்பயே தொடர்பு கிடையாது உங்களுக்கு.
தொடர்பும் கிடையாது. ம் ஓகே.
எவ்வளவு திமிரு தெரியுதா அவங்களுக்குலாம்? இந்த பொண்ணு கேக்குது, உனக்கு என்னமா உங்க அப்பா கடன் வாங்கினாலே நீ பொறுப்பு இல்லையா? நீ கடன் வாங்கினாதான் நீ பதில் சொல்லணும். அரசு அது பாட்டுக்கு வாங்கிட்டு போகுது, உனக்கு என்ன வந்துச்சு? எவனாவது பேசுவானடா அப்படி?
ஏய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பொறுப்பு எடுத்துக்கிறீங்க.
ம்
என்னன்ட்டு நான் கடன் திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு.
ம்
அரசாங்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஓகே.
இது ஒரு பாயிண்ட் இருந்தாலும் ஒரு டிவி டிபேட் டிவி சேனல்ல வந்து பேட்டி கொடுக்குறாருன்னா எவ்வளவு திமிரு புடிச்சவங்களா அவங்க இருப்பாங்க, எந்த அளவுக்கு அறிவு குறைந்தவர்களாக இருப்பார்கள். இவரெல்லாம் பொருளாதார மேதை.
இந்த பேட்டி கொடுத்த இதே ஆளு இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் வேற மாதிரி பேசியிருப்பாரு, இப்ப பேச வேற மாதிரி இருக்கும்.
சரி, அப்ப நீங்க வந்து வரமுறை இல்லாம கடன் வாங்கிட்டு போகலாமா அப்படின்னா அது மாதிரி வாங்க முடியாது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க உள்நாட்டில் வந்து உற்பத்தியினுடைய மதிப்பு எவ்வளோ இருக்கோ, தமிழ்நாடு உள்நாட்டு உற்பத்தி அதனுடைய மதிப்பு எவ்வளோ இருக்கோ அதில் கால் பங்கு வரைக்கும் தான் நீங்க கடன் வாங்க முடியும். அதுக்கு மேலே வாங்க முடியாது. இப்போதைக்கு இருக்கிற நிலவரப்படி தமிழ்நாடு வாங்கியிருக்க கடனுடைய அளவு கிட்ட ஏறத்தாழ அதனுடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்புல ஒரு இருபத்தி மூணு விழுக்காடு அளவுக்கு கடன் வாங்கிட்டாங்கன்னா ரெண்டு விழுக்காடு அளவுக்கு தான் உங்களால் வாங்க முடியும். அந்த அளவுக்கு தான் அதில் இடம் இருக்குது. அதை தாண்டியாச்சு அப்படின்னு சொன்னோம்னா, அது வரைக்கும் போய் தொட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா மேற்கொண்டு கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு வழி கிடையாது. இல்ல இல்ல எது குறையணும்னு கேட்டேன்.
அது நமக்கு அது கடன் சுமை அப்படியே எடுத்துக்க முடியாதா சார்?
அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
இல்ல நீங்க பதில் சொல்லுங்க எனக்கு.
ம்
உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
தொடர்ச்சியா சொல்லப்பட்டுட்டே இருக்குல்ல சார்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த கடனுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு?
எனக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
உங்க அப்பா வாங்கியிருந்தாலோ அல்லது உங்க அம்மா வாங்கியிருந்தாலோ அப்பயே தொடர்பு கிடையாது உங்களுக்கு.
ம் ஓகே.
நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பொறுப்பு எடுத்துக்கிறீங்க.
ம் ம்
என்னன்ட்டு நான் கடன் திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அரசாங்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஓகே.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
என்னோட கேள்வியெல்லாம், நீங்க யாரோ ஒருத்தவங்களுக்கு சிங்சாங் போடுறதுக்கு மக்களை ஏங்க முட்டாளாக்குறீங்க? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்ட பாவத்தை தவிர்த்து அவங்க வேற எந்த பாவமும் பண்ண நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க என்னன்னா, நாங்க என்ன சொன்னாலும் மக்கள் கேட்டுக்குவாங்க, ஏன்னா மக்கள் ரொம்ப முட்டாள், நாம தான் அறிவாளி அப்படின்னு நீங்க ஒண்ணு நினைச்சுக்கிறீங்க பாத்தீங்களா? ரொம்ப கேவலமா இருக்குல்ல அதெல்லாம். மக்கள்லாம் இப்பெல்லாம் முன்ன மாதிரிலாம் கிடையாதுங்க. அவங்களாம் செம பவர் ஆயிட்டாங்க. அவங்கள ஏமாத்த நினைச்சா நம்மள சிறப்பா செஞ்சிருவாங்க. அதை முதல் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இன்னமும் நம்ம மக்களை ஏமாத்தலாம், என்ன வேணா பண்ணலாம், நம்ம என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவாங்க இப்போ மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஓட்டு நம்மளுக்கு விழுந்துரும் அப்படின்னு நினைக்காதீங்க. போன வருஷம் ஏன் தரலன்னு ஒரு கேள்வி வரும், அது முன்ன வருஷம் ஏன் தரலன்னு ஒரு கேள்வி வரும். இதே இதுக்கு முன்னாடி பீரியட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்போது ஏன் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டவர்களும் இங்க இருக்காங்க. நான் யார் பேரும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, இருக்காங்க. ஆனா அவங்க இப்போ மூவாயிரம் ரூபாய் தராங்க. ஏன் தராங்க? அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏன் கொடுக்கப்பட்டது? Election time. இப்போ ஏன் மூவாயிரம் கொடுக்கப்படுகிறது? Election time. இத்தனை வருஷமா லேப்டாப் ஏன் தரல? அது பதில் இல்லை. இப்போ ஏன் தராங்க? Election time. இப்போ ஒரு கோரிக்கை நிறைவேறிட்டே இருக்குது. ஏன் நிறைவேறுது? இது முன்னே ஏன் நிறைவேறல, இப்போ ஏன் நிறைவேறுது? Election time. அப்ப நீங்க மக்களை எதுக்கு பயன்படுத்துறீங்க? அந்த எலெக்ஷனுக்கு மட்டும் மக்களை பயன்படுத்துறீங்க. ஆனா மக்கள் மாறிட்டாங்க, திருந்திட்டாங்க, புரிஞ்சுக்கினாங்க. யார் யார் எப்படி யாரை எங்க தூக்கி வைக்கணும் அப்படின்னு மக்களுக்கு இப்ப தெளிவா தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் மக்கள் சிறப்பா செய்வாங்க. நாமளும் அதுக்காக தானே வெயிட் பண்றோம்.